AVALOKITAR என்றால் என்ன? AVALOKITAR என்பது பிரபஞ்சத்தின் கடவுள். தமிழ்நாட்டில் தட்சிணாமூர்த்தி என்று வழிபடுகிறார்கள். சைனாவில் AVALOKITAR என்கிறார்கள். சைனா மட்டுமல்ல, பல நாடுகளில் பிரபஞ்சத்தின் கடவுளை வெவ்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறார்கள். நாம் இன்றைய சூழ்நிலையில் பணம், தொழில் என்று குடும்ப வாழ்க்கையில் அவதிப்பட்டு வாழ்க்கையை தொலைக்கின்றோம். இதனால் நாம் முன்னோர்கள் சொன்ன அனைத்து விஷயங்களையும் மறந்துவிட்டோம். நாம் முன்னோர்கள் சொன்ன படி வாழ்ந்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் அனைத்து கல்வி, ஆயக்கலைகள், சமயம், விவசாயம், விஞ்ஞானம், ஜோசியம் அனைத்தும் உண்மைகள். அவைகளை பற்றி ஆராய்ந்து என்னால் முடிந்தவரை உங்கள் அனைவருக்கும் பகிர்கிறேன். நீங்கள் என்னை யூடியூப் மற்றும் Google plus, Blogger, Twitter, Facebook மூலமாக பின்தொடரலாம். முன்னோர்கள் சொன்ன அனைத்து கருத்துக்களையும் ஆராய்ந்து ஒவ்வொன்றாக நான் உங்களுக்கு விளக்குகிறேன். இதன்படி நீங்கள் வாழ்ந்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக எந்த நோயும் இல்லாமல் நமக்கு நாமளே மருத்துவர் என்ற முறையில் அழகிய முறையில் வாழ்ந்து நாம் முக்தி அடையலாம். நீங்கள் இந்த வீடியோவை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கள் யூடியூப் சேனலில்.